الصبر وبشر الصابرين وبشر الصابرين قرما يا الله لك نفسي كورنجل ان تولد تلوم سبحان الله يا ايها الذين امنوا استعينوا بالصبر والصلاه பொறுமையை கொண்டும் தொழுகையைக் கொண்டும் உதவி தேடுங்கள் இன்னமோக மாசாமிரின் அந்த பொறுமையாளர்களோடு தான் அல்லாஹ் இருக்கிறார் அல்லாஹ் உங்களோடு இருந்தால் உங்களிடத்தில் பொறுமை இருந்தால் அல்லாஹ் நீக்க மாட்டானா அந்த கஷ்டத்தை நீக்குவதற்கு இருக்க தேவையான ரப்பே உங்களோடு இருந்தால் அந்த கஷ்டம் எங்கே போகும் சுகானந்த பாடங்களை படியுங்கள் நீ யா பூ வலை சொல்லாத்துடசலாம் விரும்பக்கூடிய குழந்தை நபி சகோதரர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள் என்று கூறினால் கனவை வெளிப்படுத்தாத என்று சொன்னார்கள் ஆனால் அந்த திட்டம் தீட்டி சகோதரனை எப்படியாவது அழித்து தந்தையின் விருப்பத்தை நாங்கள் அடைய வேண்டும் என்பதற்காக திட்டம் தீட்டி நபி யூசுஃபை கிணற்றில் வீசுகிறார்கள் கிணற்றில் ஒரு நபி அந்த வழியாக வந்த வியாபார கூட்டம் மிசிலுக்கு சென்று அங்கே சந்தையில் நபி யூசுஃபை வேலை பேசுகிறார்கள் ஒரு அடிமையாக ஒரு அடிமை தனத்தில் ஒரு நபி எஜமானருடைய வீட்டிற்கு சென்றால் அங்கே மனைவி எஜமானருடைய மனைவியின் மூலமாக மிகப்பெரிய சோதனை அதன் மூலமாக சிறைச்சாலை சிறை ஒரு நபி தந்தையும் மகனும் சுதார் தந்தை சொன்னார் என் மகனை நீங்கள் ஏதோ செய்து விட்டீர்கள் சோ சோபன ஜமீல் அழகிய பொறுமையை கையாளுவேன் அல்லாஹ் நபி யூசுஃபை மறுபடியும் நம்பியா கூட கொண்டு வந்து சேர்த்தான் இரண்டு முறை சுனாக இதே வார்த்தையை நம்பியாக்கும் இதே வார்த்தையை தான் என்னுடைய தாயும் கூறினார்கள் யார் யார் ஐஷா அல்லாஹ் எவ்வளவு பெரிய சோதனை தூதரின் மனைவி அல்லாவின் நேசத்துக்குரிய பெண் ரவி அல்லாஹ் இந்த உலகத்தில் அருவறுக்கத்தக்க ஒரு பாவத்தோடு ஒரு நபியின் மனைவி இணைக்கப்படுகிறார்கள் ஒரு சித்தீக்கின் மகள் தூதர் அல்லாவுடைய வசனத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள் சகாபாக்களில் சிலர் அந்த தவறை பற்றி பேச ஆரம்பிக்கிறார்கள் மக்களிடத்தில் அல்லாஹுடைய பாவங்களை மன்னிக்கட்டும் அல்லாவுடைய தூதரும் சகோ என்ன செய்வது என்று திளைத்து நிற்கிறார்கள் ஆயிஷா அவர்களுக்கு அந்த செய்தி போய் சேருகிறது கவலையில் அழுது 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 ஆயிஷாவர்களுடைய உள்ளம் நெருக்கடியால் சூழ்கிறது பல நாட்களுக்குப் பிறகு ஆயிஷா அவர்களை எல்லாவுடைய தூதர் சந்திக்க செல்கிறார்கள் அது ஒரு சலோனை வேறு பேச்சு கிடையாது தன் கணவர் தன்னோடு பேச மதிக்கிறார்

அல்லாஹ் பாவத்தை உணர்ந்து மன்னிப்பை தேடுபவர்களை மன்னிப்பான் செய்யவில்லை என்றால் அல்லாஹ் உங்களை பரிசுத்தப்படுத்துவான் நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் அல்லாவுடைய தூதருடைய நண்பரே உங்களுடைய தூதருக்கு பதில் சொல்லுங்கள் சொன்னார்கள் என்ன சொல்லுவது என் தாயே ரசூலுக்கு பதிலடையுங்கள் என்ன சொல்லுவது நான் என்ன சொல்வது நான் இருவரும் தினைத்து நிற்கிறார்கள் தூதரே இந்த செய்தி உங்கள் இடத்திலே வந்து சேர்ந்தது நீங்கள் இதை அல்லாவுடைய வசனத்தை எதிர்பார்த்திருக்கிறீர்கள் ஆனால் நானோ அல்லாஹுவை சாட்சியாக வைத்துக் கூடுகிறேன் நான் தூய்மையான பின் தான் இந்த உலகத்தில் எந்த குற்றமும் நான் செய்யவில்லை அடையாளத்தை தான் அந்த உதாரணத்தை தான் என்னுடைய வாழ்விலும் நான் எடுத்துக் கொள்கிறேன் இந்த சோதனையில் இருந்து நான் வெளியே வர வேண்டும் என்றால் ஒரே வழிதான் அழகிய பொறுமையை கையாளுவேன் ஏன் நபி ஏக்கோபுடத்திலே இருந்த அந்த பொறுமை இவ்வளவு பெரிய இட்டு கட்டப்பட்ட செய்தியை சுமந்த ஆயிஷா ரபியல்லாஹு அன்ஹா அவங்க இடத்துல இருந்த அந்த பொறுமை ஏன் நம்ம இடத்துல இல்லை ஃபஸ்பரு ஜமீல் வல்லாஹு அல்முஸ்தான் அலா மா தஸிஃபூன் அல்லாஹ் நபி யாக்கூபுக்கு அந்த பொறுமையின் கூலியாக அவர்கள் நினைத்ததை விட நபி யூசுஃபுடைய அந்தஸ்தை உயர்த்தி அல்லாஹ் திருப்பி கொடுத்தார் நபி ஆயிஷா நபியுடைய மனைவியுடைய ஆயிஷா ரபியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பொறுமையால் அல்லாஹ் அவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக உலகம் அழியும் வரையிலும் இருக்கக்கூடிய குர்ஆனில் அல்லா வசனங்களை இறக்கி நிரூபித்தான் நபியுடைய மனைவியாகிய ஐச கருப்புக்கு கற்புக்கு சாட்சி கூறினான் அந்த பொறுமையால் நபி யூனுஸ் அதே சோதனையை சந்தித்தார் பொறுமையோடு இருந்தார் நபி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் அழைப்பு பொறுமையோடு இருந்தார் முகமது ரசூல்லா சொல்லுல்லா வழங்கி வசல்ல எவ்வளவு சோதனைகள் மக்காவில் எவ்வளவு சோதனைகள் நபி சுஜோதில் முஷிரிக்குகள் பக்கத்து காசிகள் அந்த தூதரின் மேல் ஒட்டகத்தின் கழிவை வீசினார்கள் சுமையாரது எல்லா வேண்டாம் யாசிர அம்மா ஒரே குடும்பம் ஒரு பெண்ணுக்கு முன்னால் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் அல்லாஹுடைய தூதர் என்ன சொன்னார்கள் சப்ரம் ஆல யாசீர் யாசிருடைய குடும்பத்தார்களே பொறுமையை கையாளுங்கள் நீங்கள் தங்க குடியிடம் நாளை வறுமையில் சொர்க்கம் அசபுர் அசபுர் என்றம்பு எனக்கு கொடுத்தது இதில் நான் பொறுமையோடு இருப்பேன் என் ரம்பு இதை விட்டு என்னை நீக்கின் என்னை என்னை இதை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான் என் என்றப்பு எனக்கு வழிகாட்டுவான் அது ஒரு பொறுமையை கையாளுவேன் பொறுமையோடு இருப்பேன் إن سوضني من دالم من دالم وبشر الصابرين إن الله مع الصابرين